பொதுக்காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே திங்கட்கிழமையாகிய இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிய முன்வருவோம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, அருள் வசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. தலைமை குரு ஒவ்வொருவரும் மனிதரிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பாவங்களுக்கு கழுவாயாக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்துவதற்காக மக்கள் சார்பாக கடவுள் முன் பணிபுரிய ஏற்படுத்தப்படுகிறார். அவர் தாமே வலுவின்மைக்கு ஆளாகி இருப்பதால் அறியாமையில் இருப்போருக்கும் நெறி தவறி நடப்போருக்கும் பரிவு காட்ட கூடியவராயிருக்கிறார். அவர் மக்களுடைய பாவத்திற்கு கழுவாயாக பலி செலுத்துவது போல தம் வலுவின்மையின் பொருட்டு தமக்காகவும் பலி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார். மேலும் யாரும் இம்மதிப்புக்குரிய பணியை தாமே தேர்ந்து கொள்வதில்லை. ஆரோனுக்கு வந்தது போன்று கடவுளிடமிருந்தே அழைப்பு வரவேண்டும். அவ்வாறே கிறிஸ்துவும் தலைமை குருவாக தம்மையே உயர்த்தி கொள்ளவில்லை. நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்று அவரிடம் கூறியவாறே அந்த மேன்மையை அவருக்கு அளித்தார். இவ்வாறே மற்றோரிடத்தில் மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்றும் கூறப்பட்டுள்ளது. அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவி சாய்த்தார். அவர் இறைமகனாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் நிறை உள்ளவராகி தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். மெல்கிசேதேக்கின் முறைப்படி வந்த தலைமை குரு என்று கடவுள் அவருக்கு பெயர் சூட்டினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நூற்றி பத்து. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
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 ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார்.
மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு இரண்டு, வாக்குகள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வரை. யோவானினுடைய சீடரும் பரிசேயரும் நோன்பிருந்து வந்தனர். சிலர் இயேசுவிடம், யோவானினுடைய சீடர்களும் பரிசேயருடைய சீடர்களும் நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் நோன்பிருக்க முடியுமா? மணமகன் அவர்களோடு இருக்கின்ற காலமெல்லாம் அவர்கள் நோன்பிருக்க முடியாது. ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்போது அவர்களும் நோன்பிருப்பார்கள். எவரும் பழைய ஆடையிலே புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதிலிருந்து கிழியும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளிலே எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பது இல்லை. ஊற்றி வைத்தால் மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும். மதுவும் தோற்பைகளும் பாழாகும். புதிய மது புது தோற்பைகளுக்கே ஏற்றது என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, நோன்பு மனித வாழ்வுக்கு அவசியமான ஒன்று. இந்த நோன்பு இருப்பது என்பது என்ன நோக்கத்தோடு என்று நாம் அறிய முற்படுகின்றோம் என்று சொன்னால், நம்முடைய பாவங்களுக்கு கழுவாயாக, நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக நோன்பிருந்து மன்றாட வேண்டும் என்பது ஒரு சிந்தனை. அதே வேளையிலே ஆண்டவருடைய இறைவாக்கு மற்றொரு காரியத்தை சொல்லுகிறது. நோன்பிருந்து ஜெபித்தால்தான் தீய சக்திகளை உங்களால் ஓட்ட முடியும் என்று கூறுகின்றார். ஆக ஜபத்தோடு கூடிய ஒரு நல்ல அற்புதமான செயல்பாடு நோன்பு என்பதை நாம் விவிலியத்தின் வாயிலாக அறிய பார்க்கின்றோம். ஆனால் அந்த நோன்புக்கு அவசியமானதாக கருதப்படவில்லை மணமகன் அவர்களோடு இருக்கின்ற வரை. ஏனென்றால் நோன்பை விட அவர் பெரியவராக இருக்கின்றார், அவரோ உயர்ந்தவராக உன்னதராக இருக்கின்றார். எனவே அவரோடு இருப்பது எவ்வளவு பாக்கியமானது என்பதை மரியா உணர்ந்திருந்தார். எனவே அது அவரிடமிருந்து எடுக்கப்படாது என்று ஆண்டவர் கூறியதை நாம் பார்க்கின்றோம். எனவே அவரோடு கூட நாம் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக பாவத்திற்கு நாம் அடிமைப்பட்டு போக மாட்டோம் என்பது உண்மை. அதோடு கூட அவர் நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது எந்த தீய சக்திகளும் நம்மை தாக்காது, அண்டாது என்பது ஆழமான ஒரு உண்மை. எனவே நோன்பு இருப்பது என்பது மணமகன் நம்மோடு இருக்கின்ற வரை நோன்பு இருப்பது என்பது அவசியமில்லாத ஒன்று என்பதை மிக தெளிவாக ஆண்டவர் கூறுகின்ற இந்த வார்த்தைகளிலே நாம் அறிய பார்க்கின்றோம். ஆண்டவரோடு நாம் பயணித்தோமையானால் தீய சக்திகள் நம்மை ஒருபோதும் அண்டாது என்பதுதான் உண்மையும் கூட. அதனோடு கூட ஆண்டவருடைய அந்த சிந்தை, ஆண்டவருடைய எண்ணங்கள் நம்மை எப்பொழுதுமே ஆக்கிரமித்து இருக்கின்ற பொழுது, நிறைந்திருக்கின்ற பொழுது நாம் பாவத்திற்கு ஒருபோதும் அடிமைப்பட்டு போக மாட்டோம் என்பதுதான் உண்மையும் கூட. எனவே பாவத்திற்கு பரிகாரமாக தீய ஆவியை விரட்டுவதற்கு சக்தி பெறுவதற்காக நோன்பு இருப்பது அவசியம் என்று சொன்னால், அதைவிட மேலானது நான் ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே எல்லா காலங்களிலும் எல்லா வேளைகளிலும் நான் பயணிக்க முன்வர வேண்டும் என்பது மிகவும் அவசியமான ஒன்று என்பதைத்தான் இந்த நாளிலே இறைவாக்கின் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தர விளைகின்றார். எனவே எல்லா வேளைகளிலும் எல்லா பொழுதுகளிலும் அந்த எண்ணம் நம் ஒவ்வொருவரையுமே ஆக்கிரமித்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிரசன்னம் நம் ஒவ்வொருவரையுமே முழுமையாய் நிரப்பி இருக்க வேண்டும். அவ்வாறு அந்த பிரசன்னம் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது நாம் யாருக்கும் எதற்கும் எப்பொழுதும் அஞ்ச வேண்டியதே இல்லை என்கின்ற இந்த மன உணர்வை பெற்று பயணிக்க வரம் கேட்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய நாமம் போற்றப் பெறுவதாக. ஆமென்.